அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து. அன்பார்ந்த Peace Nikkah Matrimony அன்பிற்கு உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ். 18ஆம் சுயம்வர நிகழ்ச்சி பற்றிய முக்கிய அப்டேட். இறைவனுடைய பேரருளால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 25ஆம் தேதி சனிக்கிழமை திருச்சி மாநகரிலே ஜமால் முகமது காலேஜ் பள்ளிவாசல் எதிரில் அமைந்திருக்கிற PS Mohammed Ibrahim AC மஹாலில் காலை சரியாக 9:30 மணி முதல் இன்ஷா அல்லாஹ் மாலை 4 மணி வரை இருபெரும் பிரிவுகளாக 18ஆம் சுயம்வர நிகழ்ச்சி என்ற ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியை இன்ஷா அல்லாஹ் வைத்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் வருகை தந்து உங்கள் குடும்பத்தில் உள்ள நிக்காஹ் நடைபெறாத ஆண் பெண்ணுக்கு தகுந்த வரனை தேர்வு செய்யுமாறு அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்ச்சி பற்றிய முக்கிய அடிப்படையான உங்களுக்கு தேவையான தகவல்கள். முதல் விஷயம், இந்த நிகழ்ச்சி பற்றி ஏற்கனவே ஒரு 5 மாதத்துக்கு முன்பதாகவே திட்டமிட்டு இதற்காகவே பெரிய ப்ரொமோஷன் செய்து நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த நிகழ்ச்சியில் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெறும், அது எவ்வாறு நடைபெறும், இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றால் என்ன பயன் என்பது பற்றிய ஒரு சிறிய விளக்கம். ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி பற்றி அறிவிப்பில் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சிக்கு வர விருப்பம் உள்ளவர்களோ அவர்கள் முன்கூட்டியே உங்களுடைய ரிஜிஸ்டரை நீங்கள் பதிவு செய்தால் மட்டுமே நிகழ்ச்சிக்கு அனுமதிக்கப்படுவார். ஏனென்றால் நீங்கள் முன்கூட்டியே ரிஜிஸ்டர் செய்த பிறகுதான் உங்கள் ஐடி நம்பர் ஒன்று கொடுக்கப்படும். இந்த ஐடி நம்பர் வைத்துதான் அங்கே நிகழ்வு முழுக்க முழுக்க அந்த சுய நிகழ்ச்சியிலே நீங்கள் பங்கு பெற முடியும். யாரெல்லாம் ரிஜிஸ்டர் செய்யலையோ உடனே ரிஜிஸ்டர் செஞ்சிருங்க. ரிஜிஸ்டர் செஞ்சவங்க கண்டிப்பா நிகழ்வுக்கு வந்துருங்க. இந்த நிகழ்வு என்பது ஏறக்குறைய ஒரு 1000க்கு மேற்பட்ட மக்களை அந்த இடத்தில் ஒன்று கூட்டி மக்களுக்கு முன் எடுத்துரைத்து எந்த வரன் பிடிக்கிறதோ அவர்கள் அதை தேர்வு செய்து தேர்வு செய்த வரனை நிகழ்விற்கு பிறகு அமர்ந்து பேசி மனதிற்கு பிடித்திருந்தால் அந்த குடும்பத்துடன் இன்ஷா அல்லாஹ் நிக்காஹ் சம்பந்தப்பட்ட நடவடிக்கையில் ஈடுபடலாம். இப்ப ஒரு அருமையான நிகழ்வு. இந்த நிகழ்வு என்பது மிகப்பெரிய உழைப்பிற்கு பிறகு மிகப்பெரிய பொருள் செலவு, விளம்பர செலவு, நேரம், ஏகப்பட்ட முயற்சிகள் செய்து நிகழ்வு நடத்தப்படுகிறது. ஆகவே நிகழ்ச்சி அனைவரும் வாருங்கள். இந்த நிகழ்வு என்பது மொத்தம் 2 பிரிவாக செய்கிறோம். முதல் பிரிவு இன்ஷா அல்லாஹ் அது காலை 9:30க்கு ஆரம்பித்து சரியாக 1 மணிக்கு நீங்க நிகழ்ச்சி முடிந்துவிடும். தமிழ் முஸ்லீம்ல உள்ள ஆண் பெண்ணுக்கு 2 கேட்டகரி உள்ளவங்களுக்கு நடைபெறும். இரண்டாம் நிகழ்வு 2 to 4 Urdu முஸ்லீம் முதல் மணம் ஆண் பெண், உருது முஸ்லீம் மறுமணம் ஆண் பெண், தமிழ் முஸ்லீம் மறுமணம் ஆண் பெண், 6 கேட்டகரியில நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். முதல் நிகழ்வுக்கு வரக்கூடியவங்க சரியாக காலை 9:30 மணிக்கெல்லாம் இங்க வந்துடணும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுக்கப்படும். இந்த ஃபார்ம் என்பது 15 கேள்விகள் அடங்கிய ஒரு ஃபார்ம். எந்த மாப்பிள்ளை பெண்ணுடைய தகவல் அடங்கிய இந்த ஃபார்ம் இருக்கும். இந்த ஃபார்ம்ல நீங்க ஃபில்அப் செய்த பிறகு உங்களுக்கு உள்ள அமர வைத்து நிகழ்ச்சி ஆரம்பமாகும். ஒருவேளை உங்க ஃபார்ம் ஃபில்அப் பண்ண முடியல அப்படின்னா இங்க உள்ள ஸ்டாஃப் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. உள்ள வந்த பிறகு அங்கே வந்து வரக்கூடிய அனைவருக்கும் டீ ஸ்நாக்ஸ் அரேஞ்ச் செய்யப்பட்டிருக்கு. அதே போன்று நிகழ்ச்சிக்கு முதல் நிகழ்வு வரக்கூடியவங்க மதியம் நிகழ்ச்சி முடிந்த பிறகு உடனே ஃபுட்டுடைய விஷயத்தை பத்தி எல்லாரும் நீங்க கேட்டதுனால உங்களுக்காக வேண்டி அங்கே ஒரு கேட்டரிங் ஒருத்தர் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கு. நீங்க கேஷ் கொடுத்து டோக்கன் வாங்கி மதிய உணவு சாப்பிடலாம். அதுக்கு முன்கூட்டியே நீ ஆஃபீஸ்ல எனக்கு சாப்பாடு வேணும்னு நீங்க சொன்னா மட்டுமே அங்கே அரேஞ்ச் செய்யப்படும். சொல்லாதவங்க சொல்லிருங்க. மதிய நிகழ்வு வரக்கூடியவங்க சாப்பிட்டுட்டு நிகழ்ச்சிக்கு வாங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப காலை நிகழ்வு உள்ள போயிட்டோம், ஃபார்ம் ஃபில்அப் பண்ணியாச்சு. உட்கார்ந்த பிறகு ஏறக்குறைய தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் ஒரு பக்கம் உட்கார்ந்துருப்பாங்க, பெண் வீட்டுக்காரர் ஒரு பக்கம் உட்கார்ந்துருப்பாங்க. அந்த 2 பேரையும் வைத்து முக்கியமான ஆலிம் உலமாக்களை வைத்து நிக்காஹ் பற்றிய சிறிய ஒரு பயான் நிகழ்ச்சி நடைபெறும். அதன் பிறகு நிறுவனராகிய நான் இந்த நிக்காஹ் எதனால் தடைபட்டு இருக்கு, செஞ்சா நிக்காஹ் செய்யலாம் என்பதை பற்றி பெரிய ஒரு விளக்க உரை நடைபெறும். அதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு பெண் ஆண் வீட்டாரே இந்த ஃபார்மை வைத்து இன்ஷா அல்லாஹ் அறிமுகப்படுத்தப்படும். அந்த அறிமுகப்படுத்தும் போது உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அப்ப எந்த ஆண் பெண் வரன் உங்களுக்கு பிடிக்குதோ இந்த டீட்டெயில்ஸ் இன்ஷா அல்லாஹ் அவங்களுடைய ஐடி நம்பர் பேரை நீங்க குறித்துக் கொள்ள வேண்டும். குறித்த பிறகு இறுதியாக அறிமுகப்படுத்தின பிறகு எந்த உங்களுக்கு பெண் ஆண் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்க நேரடியாக உட்கார்ந்து பேசலாம் அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று அந்த வரக்கூடிய உங்களுக்கு ஒருவேளை அந்த நிகழ்விலே உங்களுக்கு வந்து சரியான வரன் அமையலன்னா இந்த மாதிரி புக்லெட் ஒன்று உங்களுக்கு கொடுக்க போறோம். இதுல 200 வரன் அடைய டீட்டெயில்ஸ் இருக்கும். இதுல எந்த வரன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ இன்ஷா அல்லாஹ் தேர்வு செய்து நீங்க பேசலாம். அதுக்கு ஆபீஸ் நம்பர் கேட்டா நம்பர் கொடுப்பாங்க இன்ஷா அல்லாஹ். இறுதியாக அந்த துவாவோட நிகழ்ச்சி முடிவரும். இதே போன்று மதிய நிகழ்வும் இதே போன்று நடக்கும். இதுல என்ன ஒரு பெரிய விஷயம்னா, நீங்க பல தூரம் பல கிலோமீட்டர் சென்று ஒரு பெண்ணையோ ஆணையோ பார்க்க போறதுக்கு பெரிய ஒரு நம்ம பொருள் செலவு நேரம் செஞ்சு போறோம். ஆனா அதே இடத்துல அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் ஒன்றிணைந்து வரும்போது குடும்பம் பிடித்திருந்தாலே அல்ஹம்துலில்லாஹ் மாப்பிள்ளை பெண்ணை பிடிக்கும் ஒரு சிலருக்கு. ஒன்று நேரடியாக பேசும்போது உண்மைத்தன்மை வெளிப்படும். கண்டிப்பாக இந்த அறிமுக நிகழ்ச்சிக்கு ஒவ்வொரு மாப்பிள்ளையும் கூட்டுவாங்க. ஒருவேளை மாப்பிள்ளை கூட்டு வந்தீங்கன்னா அந்த பெண் வீட்டுக்காரங்களுக்கு மாப்பிள்ளையை பிடித்து போனா உடனே இன்ஷா அல்லாஹ் நிக்கா முடிவு செய்ய உடனே உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஆகவே யாரெல்லாம் முதல் மணம் ஆண் பெண், உருது முஸ்லிம் முதல் மணம் ஆண் பெண்ல பெண்ணு கூட்டு வரக்கூடாது, மாப்பிள்ளை கண்டிப்பா கூட்டுவாங்க இன்ஷா அல்லாஹ். நிறுவனத்தின் முக்கியமான நோக்கம் இன்ஷா அல்லாஹ் 2030க்கு 1,00,000 நிக்காஹ்களை முடிக்க வைக்க வேண்டும். ஆகவே இந்த சுயவரத்தில் இன்ஷா அல்லாஹ் குறிப்பாக 1000 நிக்காஹ்களை முடிக்க வைக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்த வரக்கூடிய 1-2 மாதங்களில் உங்களுடைய 8ஆம் ஆண்டு துவக்கம் வருது. அதுக்குள்ள இன்ஷா அல்லாஹ் இந்த 1000 நிக்காஹ்களை முடிச்சிட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய இந்த ஆண்டு இறுதிக்குள் 20,000 நிக்காஹ்களை முடிக்க வைக்க வேண்டும். பார்த்தீங்க அப்படின்னா பார்க்கிங் வசதி செய்யப்பட்டிருக்கு. அங்கே தொழுகைக்கு மஹாலுக்கு ஆப்போசிட்ல பள்ளிவாசல் இருக்கு, தொழுதுக்கெல்லாம். அதே மாதிரி பெரிய இது மஹால் நாள் இன்ஷா அல்லாஹ் இட பற்றாக்குறை பிரச்சனை கிடையாது. ஏசி மஹால், உங்க எல்லாருக்கும் எல்லா வசதிகளும் செய்யப்பட்டிருக்காகவே இந்த நிகழ்ச்சியை இன்ஷா அல்லாஹ் சரியாக பயன்படுத்துங்க. சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நமது குடும்பத்தில் உள்ள ஆணுக்கு பெண்ணுக்கு நிக்காக முடியும். முக்கியமா வந்து இன்ஷா அல்லாஹ் நான் நிகழ்ச்சிக்கு லேட்டா வரலாம், லேட்டா வந்தால் ஒரு யூஸ் இருக்கா. ஏன் அப்படின்னா 10 மணிக்குள்ள அந்த கவுண்டர் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. 10 மணிக்கு உள்ள வந்தாலும் நீங்க ஃபார்ம் எழுத முடியும். நீங்க இடையில வந்தா ஃபார்ம் எழுத முடியாது. எழுதணும் அப்படின்னாலும் படிக்க முடியாது. புதுசா அங்கே வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து நம்ம ஐடி நம்பர்லாம் போட முடியாது. ஆகவே முன்கூட்டியே ஆஃபீஸ் போன் செஞ்சு ரிஜிஸ்டர் செஞ்சிருங்க. ரிஜிஸ்டர் செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு ஐடி நம்பர் கொடுக்கப்படும். ஐடி நம்பர் வச்சு தான் உங்களுக்கு படிப்பாங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமா லொகேஷன் அனுப்பப்படும். அதன் மூலியமா நீங்க பயன்படுத்திக்கிறீங்க. இந்த நிகழ்ச்சி என்பது நீங்க கண்டிப்பா ஒரு முயற்சி செஞ்சு வாங்க. கண்டிப்பாக உங்க நிக்காஹ் முடிய துவா செய்ய முயற்சிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.